அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லாஹ். அம்மா பாத். நஹ்மதுஹு வ நுஸல்லி அலா ரசூலில் கரீம். அம்மா பாத். ஃபகத் கால அல்லாஹு தஆலா ஃபில் குர்ஆனில் அலீம் வல் குர்ஆனில் மஜீத். அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் வ அலா ஆலி முஹம்மதின் கமா ஸல்லைத அலா இப்ராஹீம வ அலா ஆலி இப்ராஹீம இன்னக ஹமீதுன் மஜீத். அல்லாஹும்ம பாரிக் அலா முஹம்மதின் வ அலா ஆலி முஹம்மதின் கமா பாரக்த அலா இப்ராஹீம வ அலா ஆலி இப்ராஹீம இன்னக ஹமீதுன் மஜீத். உங்களுக்கு முன் நான் பேசுவதற்கு எடுத்துக்கொண்ட தலைப்பு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீது நேசம் கொள்வது. விண்ணுக்கு அழகாய் விண்மீன்களையும் மண்ணுக்கு அழகாய் மனிதர்களையும் படைத்த அல்லாஹுக்கே எல்லா புகழும். மக்கா நகரின் மாமன்னராய் ரபியுல் அவ்வல் பிறந்து ஆமினா அம்மா பெற்ற அற்புதயம் முஹம்மது என்று திகழ்ந்து அருள்குடையாய் திருவரையை அள்ளி வந்த அண்ணல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய குடும்பத்தாரும் மீதும் அவர்களுடைய தோழர்கள் மீதும் சாந்தமும் சமாதானமும் அல்லாஹ் சாந்தமும் சமாதானமும் நின்றும் நிகழட்டுமாக. ஆமீன். நபியின் மீது நேசம் என்பது வெறும் நாவால் சொல்வது அல்ல, மாறாக அது உணர்ச்சிகளால் தொடர்பானது. எந்த மனிதன் தன் மனைவி மக்களை விடவும் தன் உயிரை விடவும் தன் செல்வத்தை விடவும் அதிகமாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நேசிக்கவில்லையோ அதுவரை அவர் முழுமையான நேசம் கொண்டவர் ஆக மாட்டார். ஒரு முறை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சஹாபாக்களுடன் அமர்ந்து கொண்டிருந்தார்கள். அப்பொழுது உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கரங்களை பிடித்து, யா ரசூலுல்லாஹ், என் உயிரை தவிர இந்த உலகத்தை விடவும் என் மனைவி மக்களை விடவும் என் செல்வத்தை விடவும் உங்களை நான் அதிகமாக நேசிக்கிறேன் என்று கூறினார்கள். அப்பொழுது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், உமரே, நீ எப்பொழுது உன் உயிரை விடவும் என்னை மேலாக நேசிக்கிறீயோ அப்பொழுதுதான் நீ உண்மையான நேசம் கொண்டவராகும் என்று கூறினார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், நபியே, நான் மறுபடியும் கூறுகிறேன், என் உயிரை விடவும் என் செல்வத்தை விடவும் என் மனைவி மக்களை விடவும் இந்த உலகத்தை விடவும் உங்களை நான் அதிகமாக நேசிக்கிறேன். உமரே, நீங்கள் இப்பொழுதுதான் உண்மையான நேசம் கொண்டவர் ஆகிறீர்கள் என்று கூறினார்கள்.
நபி அவர்களின் ஒவ்வொரு சுன்னத்களையும் தேடி தேடி ஓடி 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 பின்பற்றுவது நம் நபியின் மீது பாசத்தின் வெளிப்பாடு. இன்னும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள், நீ யாரை நேசிக்கிறாயோ அவர்களோடு மறுமையில் இருப்பார் என்று. எனவே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நம் உயிரை விட மேலாக நேசித்து நபி அவர்களின் சொர்க்கத்தில் காணும் பாக்கியத்தை அல்லாஹ் நமக்கு வழங்குவானாக. முஹம்மது ரசூலை என்று நினைத்து அழுதவர்கள் எத்தனை பேர் நம்மை உண்டா? ஒருவர் கேட்டார்கள், அல்லாஹ்வுடைய தோழரே, நீ என்னோடு இருக்கிற, உனக்கு என்ன வேண்டும் கேள், ரப்பிடத்திலே நான் வாங்கி தருகிறேன், ரப்பிடத்திலே நான் வாங்கி தருகிறேன். அந்த தோழர் சொன்னார், இந்த உலகத்தில் எனக்கு எதுவும் வேண்டாம் தோழரே, இன்னி உரீது அன் முனாஃபக ஃபில் ஜன்னா, சொர்க்கத்திலே உங்களுடைய தோழமை வேணும் அல்லாஹ்வுடைய தூதரே, அதை வாங்கித்தார். ஒரு முறை கேட்டிருப்போமா அல்லாஹ்விடத்திலே துஆவிலே, யா அல்லாஹ் மறுமையில் என் தூதரை பார்க்கக்கூடிய வாய்ப்பை பெற்றுத்தா என்று. பிலால் ரலியல்லாஹு அன்ஹு, பாலைவனத்திலே கொடுமைப்படுத்தப்பட்ட பிலால் அஹத் அஹத் அடிக்க முதலெல்லாம் சொன்னார், அல்லாஹ் ஒருவன், அல்லாஹ் ஒருவன். இந்த வார்த்தை தவிர உன்னை வெறுப்பேற்றி என்னை கொலை செய்வதற்கு வேறொரு வார்த்தை தெரிந்தால் கூட அதையும் சொல்லுவேனே தவிர லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் என்ற கலிமாவை விட்டு கொடுக்க மாட்டேன். அந்த பிலால் சொன்னார். மரண நேரத்தில் மனைவி அழுதார்கள், பிரிய போகிறேனே என் கணவரே. பிலால் சிரித்தார், பிலால் சிரித்தார். லகதன்னல் ஹிப்பத முஹம்மத வ ஷஹ்பா, நான் நாளை சென்றால் என் தூதர் முஹம்மதை அவர்களுடைய தோழர்கள் சந்திக்கப் போகிறேனே. பிலால் சிரித்தார். அந்த ரசூலுடைய கண்ணியத்தை உயர்த்துவதற்காக நாம் வாழ்கிறோம். அந்த ரசூலுடைய கண்ணியத்தை உயர்த்தி பிடிப்பதற்காக நாம் போராடுகிறோம். அந்த ரசூலுடைய சுன்னத்தை பின்பற்றுவதற்காக நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். சுப்ஹானல்லாஹ். இன்னும் இப்படிக்கு அல்லாஹ் உங்களையும் என்னையும் இந்த இடத்திலே ஒன்று கூட்டியது போல் அதே போல் நாளை மறுமையிலும் உயர்ந்த சொர்க்கமாம் ஜன்னத்தில் ஃபிர்தோஸ் என்ற ஒன்று கூட்டுவானாக. அதிலும் குறிப்பாக எம்பெருமானார் முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடும் அவர்களோடு குடும்பத்தாரோடும் நம்மை ஒன்று சேர்ப்பானாக. அதிலும் குறிப்பா சேர்ப்பானாக. ஆமீன். வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.